ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது நம்ம காணொலியில் புதுசு புதுசான ஒரு தகவல்களை உங்களுக்கு சொல்லிட்டு வரோம். உங்கள் கையை பார்த்தே மிக எளிமையாக கண்டுபிடிச்சிக்கலாம். இவங்க தான் பார்க்கணும், இவங்க பார்க்கணும், எல்லாருமே பார்க்கலாம். பார்க்குறவங்க எல்லாருமே முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதாவது ஒரு காணொலியில் ஃபுல்லாக முதல்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ இன்றைய தலைப்பு என்னவென்றால், பணம் அதுவாகவே வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு. போர்டுக்கு வந்துருவாங்க. தானாகவே வந்து குவியும் பணம், தானாகவே வந்து குவியும் பணம் முடிவு செய்யும் விதி. அதாவது விதி ரேகை தான் முடிவு செய்வது, பணத்தை முடிவு செய்வது விதி ரேகை தான். இப்ப ஜாதகத்தை பொறுத்தவரை பத்தும் பதினொன்னும் வேலை செய்யறது கர்மம் லாபம் ரெண்டுமே சனிக்கு கொடுத்துருக்காங்க. விதி ரேகை நம்ம கையில எப்படி விதி ரேகை இருக்கோ அப்படிதான் நமக்கு பணம் வந்து சேரும். இப்ப நம்ம சிறப்பாக அதை பார்க்க போறோம். அதுவா எப்படி பணம் வந்து குவிய போகுது, எப்படி என்ன ஏதுன்னு விளக்கமா நம்ம பண்ண போறோம், பார்க்க போறோம். இப்ப ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு முடிவு பண்ணணும். ரெண்டு கையிலையுமே இந்த விதி ரேகை என்று சொல்லக்கூடிய சனி ரேகை இல்லையா, இதான் சனி ரேகை. அதாவது பாம்பு விரலுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. அப்படியே சந்திரமேட்ல இருந்து ரெண்டு ரேகையும் ரெண்டு கையிலையும் சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது சார். ஒரு சில பேருக்கு இப்ப இப்படி இருக்கு பாருங்க, இப்படி வந்து ஒரு ரேகை இப்படியே வரும், இப்படியே வரும், இப்படியும் இருக்கும். அதாவது சந்திரமேட்டை சுத்தி ஒரு ரேகை இருக்கும், அதுல இருந்து விதி ரேகை ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு இப்படியும் இருக்கும். இல்லைன்னா டைரக்டா சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ரெண்டு கையிலையுமே ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பித்தால் அது போய் சனி மேட்ல கரெக்டா முடியுது. நல்லா கரெக்டா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம கரெக்டா முடிஞ்சதுன்னா உங்களுடைய வாழ்வை தீர்மானிப்பது விதிதான். நீங்க தீர்மானிக்கவே முடியாது. பணம் அதுவாகவே வந்தா தான் வரும். எப்போ வருங்கிறத நம்ம பார்க்க போறோம். டீட்டெயிலாக நீங்க முழுசா பாருங்க காணொலி, அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப இந்த விதி ரேகை சனி ரேகை நேரா சனி மேட்டுக்கு போயிருச்சு சார். சந்திர மேட்ல இருந்து சனி மேட்டுக்கு ரெண்டு கையிலையும் போயிருச்சு. அப்ப உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்திரன்னாவே ஒரு இடத்துல இருக்க முடியாது. அதாவது விதி உங்களை கூட்டிட்டு போகும். கூட்டிட்டு போய் சுத்தி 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 காட்டும் பாருங்க பாடம், படம் மாதிரி படத்தை காமிக்கும். ஒரு படம் பார்க்குறோம்ல, அந்த படத்துல நம்ம ஒரு வாழ்க்கையில பாதி வயசு வரைக்கும் நம்மளைய சுத்தி நம்ம நம்ம சுத்தி யாரு நல்லவங்க இருக்காங்க, யாரு கெட்டவங்க இருக்காங்க, எப்படி உலகம் நடந்துகிட்டு இருக்கு, அந்த உலக நடப்பை புரிய வைக்கக்கூடியது இந்த விதி ரேகை தான். இந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு போயிருச்சு சனிமேட்டுக்குன்னா, ரெண்டு கையும் ஒரே மாதிரி இருந்துருச்சுன்னா நீங்க நடத்த முடியாது, அது உங்களை இழுத்துட்டு போகும். ஒரு இடத்துல தங்கவே விடாது. அங்க போகணுங்க, இங்க போகணுங்க, அதை பண்ணணுங்க, இதை பண்ணணுங்க. சூழ்நிலை உங்களை மாற்றிக்கிட்டே இருக்கும். சூழ்நிலை கைதியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது, வாழ்க்கை துணை வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையை அப்படி டோட்டலா சேஞ்ச் ஆகும். வாழ்க்கை துணை திருமணம் ஆன பிறகு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். அப்ப ரெண்டு வாழ்க்கை துணை வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை அப்படி நல்ல டாப் பொசிஷன், டாப் கியர் போட்டு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். அந்த வாழ்க்கை துணை தான் உங்களுடைய வாழ்வை முடிவு செய்வது. அவங்க மூலமா நிறைய பணம் வரும், அளவுக்கு அதிகமான பணம் வரும். இருந்தாலும் ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இது எப்ப சார் பணம் அதுவா வந்து குவியும் அப்படின்னா, நம்மளுடைய சூரிய ரேகையை பார்க்கணும். சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பிக்கிறதோ ரெண்டு கையிலையும் பார்க்கணும். சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பிக்கும்? இப்ப எடுத்துக்காட்டு வச்சுக்கிட்டோம்னா, இந்த விதி இந்த சூரிய ரேகை வந்து கரெக்டா முப்பத்தஞ்சு வயசுல ஆரம்பிக்குது சார். முப்பத்தஞ்சு வயசுல வரைக்கும் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும் இந்த விதி ரேகை. அதுக்கப்புறமா உங்க வாழ்க்கையில டாப் ஹீரோ வரும் பாருங்க, அதுவா பணம் வந்து சேரும். நீங்க வேணான்னு சொன்னாலும் அதுவா வந்து குமிஞ்சுக்கிட்டே இருக்கும் பணம். தானாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடியவர்கள் இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போறவங்க தான். இதுல இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, இறுதி ரேகை வரைக்கும் வரும் சந்திரமேட்ல இருந்து, அப்புறம் நேரா அப்படி பெண்டாகி குருமேட்டுக்கு போயிடும். இது இன்னமும் சிறப்பு, சிறப்பான ஒரு அமைப்பு. அது வேற அமைப்பு. இது வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சில பேருக்கு ரெண்டு கையிலையும் பார்க்கணும். நான் சொல்றது நல்லா புரிஞ்சு, ரெண்டு கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல குபேர சம்பத்து. இப்ப இந்த சந்திரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போயிடுச்சுன்னா உங்களுக்கு தொழில் மூலமாக வியாபாரம் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் நீங்க நினைச்சு போக்க முடியாத அளவுக்கு பணம் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்க கையை பாருங்க, செக் பண்ணுங்க. அதே மாதிரி இது வந்து இப்படி வந்து இது வரைக்கும் வரும், இறுதி ரேகை வரைக்கும் வரும், சனி சனி ரேகை மாதிரியே வரும். வந்துட்டு இப்படி சூரிய மேட்டுக்கோ இல்ல புதன் மேட்டுக்கோ திரும்பிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு நிலை, வாழ்க்கையில ஒரு டாப் கீர் போட்டு நல்ல எவ்வளவு பணம் வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி அளவில்லாத பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பேர் புகழ் உலகம் பூரா பரவும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப சப்போஸ் என்ன பண்ணுது, இந்த விதி ரேகை பாருங்க, இதோட நின்று போயிரு சார். இப்ப இந்த புத்தி ரேகையோட ரெண்டு கையிலையும் விதி ரேகை நின்று போச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? வருமானம் நின்று போயிரு சார். முப்பது வயசோட விதி ரேகை நின்று போச்சுன்னா உங்களுக்கு பணமே வராது, வருமானமே வராது. வருமானம் வரலைன்னா எல்லாமே தரப்படும். வருமானமே வரல அப்படின்னா என்ன ஆகும்? திருமணம் நடப்பதற்கு தள்ளி போகும். உனக்கு வீடு இல்லை, பொண்ணு தர மாட்டேன்பா ஒண்ணு. ரெண்டாவது வேலை இல்லை, வருமானம் இல்லை, எவனும் கடன் கொடுக்குறவங்க கூட கடன் கொடுக்க மாட்டான். இது ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி விதி ரேகை புத்தி ரேகையோட நின்று போச்சுன்னா ஒண்ணு ஆக்சிடென்ட் மாதிரி நிகழ்ந்திருக்கும், இல்லைன்னா மனம் சரியில்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏதோ ஒரு சம்திங். அதனாலதான் இந்த மாதிரி இந்த விதி ரேகை நின்று போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இங்க இருந்து ஒரு விதி ரேகை ஆரம்பிச்சு போகும் சார்.
அப்ப ஒரு அஞ்சு வருஷம் ஒரு கேப் இருக்கும். அஞ்சு வருஷம் உங்களுக்கு வருமானமே வராது சார். அதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருந்தா வருமானம் வர ஆரம்பிக்கும். இந்த விதி ரேகை இல்லைன்னா உங்களுக்கு வருமானமே கிடையாது. ஒரு சில பேருக்கு சூரிய விதி ரேகை இருக்கும், சூரிய ரேகையே இருக்காது சார். அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். கஷ்டப்பட்டு, ஆனால் பணம் வரும், பணம் எப்பயுமே கையில் பாக்கெட்ல எப்பயுமே பணம் இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக பணம் வரணும், வாழ்வில் வெற்றி பெற வேண்டும், நல்ல ஒரு புகழ் அடைய வேண்டும்னா சூரிய ரேகை வரணும். சூரிய ரேகை இருந்ததுனா தான் அந்த வெற்றி, புகழ், செல்வம், அளவுக்கு அதிகமான பணம் வரும். இல்லைன்னா இந்த விதி ரேகை மட்டும் இருந்தால் அளந்து கொடுக்கக்கூடியது. இப்போ நான் சொன்னதுக்கு எல்லாமே நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. கையை பார்க்கணும். கை வந்து நல்ல திறமை, நல்ல கை, அதாவது ரோஸ் மாதிரி நல்ல கையாக இருக்கணும். பெருவிரல் நல்ல கனமாக இருக்கணும். கை நல்லா நீண்டு இருக்கணும். பார்க்கறதுக்கு செந்தாம், அதாவது செந்தாமரை மாதிரி நல்லா அழகாக இருக்கும். ஒரு கையை, ஒரு சில கையை பார்க்கும் போதே தொட்டு முத்தம் கொடுக்கலாமான்னு இருக்கும். அந்த மாதிரி சிறப்பான கையாக இருந்து ஆயில் ரேகை சிறந்து, புத்தி ரேகை சிறப்பாக இருந்து, இருதய ரேகை சிறப்பாக இருந்து, சூரிய ரேகை இருந்து, விதி ரேகை இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை டாப் பொசிஷன் வர்றது கண்டிப்பாக நடக்கும். உங்களை விதி அழைத்து கொண்டு செல்லும். விதி வழியே பயணித்து வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இதுல ஏதாவது மாற்றங்கள் வரும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் வரும். ஆயுள் ரேகையில ஏதோ பிரச்சனைனா உடல்நலம் பாதிக்கப்படும். புத்தி ரேகையில பிரச்சனைனா மனநலம் பாதிக்கப்படும். வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறுதி ரேகை அதே மாதிரி ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆயில் ரேகையில ஏதாவது சவாமேட்ல இருந்து போச்சுன்னா சண்டை சச்சரவு அதன் மூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதுல முதல்ல கட்டாவது பாருங்க ஒரு ரேகை, அதுதான் திருமணம். எந்த வயசுல உங்களுக்கு திருமணம் நடக்குங்கிறது இதை பார்த்துடலாம். அதே மாதிரி மன்மத மேட்டையும் பார்க்கணும். இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம ஈஸியா நம்ம கையை பார்த்து வாழ்வில் எவ்வாறு பணம் தானாக வந்து குவியும், விதி வழியே சென்று வாழ்வில் உயர்வார்கள் பத்தி இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கும் புதுசாக ஒவ்வொரு காணொலியை பார்க்குறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.